ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு விலகி வெகு தூரம் சென்றுவிட வேண்டும் என்று ஒரு உறவு நினைத்து கொண்டிருக்கிறது. சில நாட்களாகவே அதற்காக திட்டமும் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உன்னை விட்டு விலகி நிற்கப் போகின்ற அந்த உறவை நீ உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த வாழ்க்கையில் உண்மையாக சில உறவுகள் கிடைப்பது என்பது நாம் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் நமக்கு வாய்க்குமே தவிர அவ்வளவு எளிதில் யாராலும் உண்மையான உறவுகளை பெற்றுவிடுவது இல்லை. எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குள் சிக்கும் பொழுதுதான் உறவே இல்லை என்று தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடுகிறார்கள். எப்படித்தான் இன்றைய உறவு மற்றும் நண்பர்கள் எல்லாம் இருந்தாலும் சில நபர்கள் எல்லாம் பணத்தை வைத்தும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை வைத்தும் தான் பழகுகின்றார்கள். இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உண்மையான உறவு இவர் மட்டும்தான் என்று சொல்லிவிடுவதற்கு ஒருவர் இருக்கத்தான் செய்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவரும் உன்னை விட்டு விலகிச் செல்ல துணிந்து விட்டார் என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக நீ அதனை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் அல்லவா? நமக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கிடைத்தது எல்லாம் பத்திரப்படுத்தி வைத்து கொள்வதுதான் நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சட்டென்று என் பிள்ளையே நீ வேண்டாம் என்று உதறிவிடக்கூடாது. உன் மீது அவர்கள் கோபம் கொண்டால் கூட இத்தனை நாள் பழகிய பழக்கத்தை எல்லாம் நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாள் உன்னோடு அவர்கள் எப்படி பழகினார்கள், எப்படியெல்லாம் உதவினார்கள் என்பதையெல்லாம் நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. உன்னோடு இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எப்படியும் உன் மனசாட்சிக்கு தெரிகின்றதல்லவா? ஏனென்றால் நீ எப்பொழுதுமே மனசாட்சிக்கு பயந்துதான் எல்லாவற்றையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய். அப்படியானால் என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழத்தானே வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது. இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய கோபம் ஒருவரை தாழ்த்திவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய கோபத்தினால்தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. உன்னுடைய கோபத்தினால்தான் இன்று இவர் உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கிறார்கள். என் தங்கமே, நீ யாரிடத்தில் கோபப்பட்டாய், எதற்காக கோபப்பட்டாய் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு என்னவென்று தெரிய வரும். என் பிள்ளையின் இந்த வாழ்க்கையானது உனக்கு எண்ணற்ற விஷயங்களையெல்லாம் மறைத்து வைத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் என்னதான் இந்த வாழ்க்கையில் நடந்துவிடும் என்று நாம் சிந்திக்கும் பொழுதுதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் என்னவெல்லாமோ நடந்து விடுகிறது. என் அன்பு குழந்தையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழக வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த karuppan ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் எப்பொழுதும் போல நாம் சாதாரணமாக இருந்து எல்லாவற்றையும் இழந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த அப்பனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை நாள்தோறும் நல்வழிப்படுத்துவதற்காகவும் உன்னை நல்ல வழியில் கொண்டு செல்வதற்காகவும் தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அப்பனது வாக்கு உன் வாழ்க்கையில் உன்னிடத்தில் நல்லதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கருப்பண்ணசாமி உனக்கு நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறேன் என்றால் நான் சொல்கின்ற வார்த்தைகளிலும் உண்மை இருக்கும் அல்லவா? இது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? எந்த இடத்தில் நீ கோபப்பட்டாய், யாரிடத்தில் நீ கோபப்பட்டாய், எதற்காக நீ கோபப்பட்டாய் என்று சிந்தித்துப்பார்.
Incoming voice call from Incoming voice call from Dolly 1 on SIM Jio.
என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்றவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்தி விடத்தான் செய்வார்கள்.
Incoming voice call from Dolly 1 on SIM Jio.
ஏதாவது ஒரு வகையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வார்கள். ஆனாலும் அந்த இடத்தில் உன்னுடைய மனதை நீ கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இவர்கள் சோதிக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் நினைத்தது போல நீயும் உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விடக்கூடாது. அதனால் யார் உன்னிடத்தில் உன்னை கோபப்படுத்தும்படியாக நடந்து கொண்டாலும் அதற்காகவெல்லாம் அமைதியாக இரு என்று உன் அப்பன் சொல்லவில்லை. இருந்தாலும் உனக்கு வேண்டப்பட்டவர், உன்னை விரும்பக்கூடியவர், உனக்கு நெருக்கமாக இருக்கிறவர்களிடத்தில் நீ உன்னுடைய கோபத்தை அளவுக்கு அதிகமாக காட்டிவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ உணர்கின்ற நேரம் இதுபோன்று உனக்கு நன்மைகளை செய்தவர்களை கூட ஒரு சின்ன விஷயத்தால் அவர்களை எல்லாம் நீ இழக்க வேண்டிய நிலை வந்து விடுகிறது. எந்த நேரத்திலும் என் பிள்ளை இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் விடுத்து உனக்கு நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை மட்டுமே நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பன் இப்பொழுது உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லப் போவது யார் என்று சொல்லிவிடப் போகிறேன். அது தெரிந்தால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்கிதான் விடுவாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அவர் முக்கியமான ஒருவர். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கான எல்லா விஷயங்களையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல நன்மைகளை ஏற்கனவே செய்து கொடுத்தவர்தான் அவர். அப்பேற்பட்ட இவரை என் பிள்ளையே நீ எக்காரணம் கொண்டும் பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதனை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ நன்றாக செவி கொடுத்து பொறுமையாக கேட்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்தின் மீதும் நீ சந்தேகப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்கள் எல்லாமே உனக்கு நன்மைகளைத்தான் விரைவில் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை மட்டும் செய்துவிட்டால் போதும். நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை சிறப்பாகவே அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, அப்படி உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல நினைப்பது யாராக இருக்க முடியும் தெரியுமா? அவர்கள் வேறு யாரும் அல்ல, உன்னுடைய குலதெய்வம்தான். என் பிள்ளையே, உன் குலதெய்வம்தான் உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைக்கிறார்கள். உனக்காக எத்தனையோ முறை தேடி தேடி வந்தும் எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தும் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ நேரங்களில் உன்னை துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்தும் பல உதவிகளை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வம் உன் நடவடிக்கைகளைக் கண்டு இப்பொழுது மனவேதனையும் பட்டிருக்கிறார்கள். நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களின் மனதை மிகுதியாக வேதனைப்படுத்திவிட்டது. ஏன் நடக்கிறது, என்ன நடக்கிறது என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே அவர்கள் உன் மீது கோபம் கொண்டார்கள் அல்லவா? என் பிள்ளையே, உன் குலதெய்வமானது உன் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றவர்கள்தான். யார் உனக்கு உதவி செய்தாலும் செய்ய வராவிட்டாலும் முதலில் இவர்கள்தான் உனக்கு ஓடி வந்து உதவிகள் செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களின் நம்பிக்கையை நீ உடைக்கக்கூடாது அல்லவா? இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பொய்யாக்க கூடாது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளையே, நீ சாதாரணமாக உன் குலதெய்வத்தின் மீது கோபப்பட்டது மிக பெரிய தவறு. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ முறை குலதெய்வம் உனக்கு உதவிகளை செய்தும் உன்னை வழிநடத்தியும் உன் வாழ்க்கையில் துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்தும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக உன் மீது கோபம் கொண்டு உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் எல்லாம் உன்னுடைய ஒரு நிமிட கோபம்தான் காரணமாக இருக்கிறது. அத்தனை வாய்ப்புகளையும் இழந்து நீ உன்னுடைய குலதெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை இல்லாமல் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரு காரணமும் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் உன் குலதெய்வத்தின் மீது நீ நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கான சோதனைகள் அதிகமாக வரும். உனக்கான செயல்கள் எல்லாம் முழுமையாக நடந்து முடியாமல் தள்ளி தள்ளி போய்க்கொண்டே இருக்கும். இதுவெல்லாம் குலதெய்வம் உனக்கான தண்டனையை கொடுக்கிறது, உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கின்றது என்பதையெல்லாம் ஒரு அறிகுறியாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற தவறான செயல்பாடுகள்தான் இதற்கெல்லாம் காரணமாகவும் இருக்கின்றது. இதுபோன்று இனிமேல் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. இப்பொழுதே உன்னுடைய நடவடிக்கைகளை திருத்திக் கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உன் குலதெய்வம் உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளுக்கு சரியான புரிதலை கொடுத்து நீ திருந்துவதற்கான வாய்ப்பையும் உன் குலதெய்வம் நிச்சயமாக கொடுப்பார்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு நடந்துவிட்டால் இந்த வாழ்க்கையானது உனக்கான உச்சக்கட்ட மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன்னுடையது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரும் எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து விட முடியாதபடி நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க பழக வேண்டும். எந்த மாற்றங்கள் உனக்கு எங்கிருந்து வந்திருந்தாலும் இனியாவது உன் வாழ்க்கையை உன் மனசாட்சிக்கு விரோதமின்றி நல்லபடியாக நீ அமைத்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நானும் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்தி சொல்லுகின்றேன். இனியாவது உன் வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் குலதெய்வம் இல்லை என்றால் நீ அனைத்தையும் இழந்தவனாக மாறிவிடுவாய். இது என்றுமே உன் நினைவில் இருக்கட்டும். இந்த கருப்பண்ணசாமி சொன்னதை கேட்டு நீ சரியாக நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உன் வசமாகும். வெற்றி என்றென்றும் உனக்காக உன்னை தேடி வந்து உன் கைகளிலே கிடைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.